இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு மூணு சக்திகளை நம்ம வழிபடுறோம். இந்த இச்சாசக்தினா ஆசைகளை சக்தியாகவே வழிபடுறோம். இந்த இச்சாசக்தியினுடைய நோக்கம் வந்து ஒரு இச்சை வந்தால் தான் ஒரு கிரியா செய்கிறதுக்கான ஒரு வழிமுறை பிறக்கும். ஒரு இச்சை மூலியமாக தான் ஒரு செயல் பிறக்குது. ஒரு செயல் மூலியமாக தான் ஞானம் பிறக்குது. இப்போ ஞானத்தின் மூலமாக திரும்ப இச்சை பிறக்கும். இது மூணும் ஒரு சைக்கிள் மாதிரி. அப்போ அந்த இச்சா சக்தின்றதை சரியாக பயன்படுத்தணும். அப்போ அந்த இச்சைகள் வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, இச்சை கட்டாயமாக தேவை. இச்சை இல்லைன்னா வாழவே முடியாது, ஒரு வளர்ச்சி இல்லை. இப்போ ஒன்று எனக்கெல்லாம் ஆசையே துன்பத்திற்கு அறிகுறி, இதெல்லாம் நம்ம தத்துவமே கிடையாது. இது வேற இருந்து வேறு இடத்துலேருந்து நம்ம கடத்தி கொண்டது.
களவாடிட்டோம்.
ஆமாம், பூரணத்துவம் சூன்யம்னு ரெண்டு நிலை இருக்குது மனசை பொறுத்தளவில். மனம் பூரணமாகணுமே தவிர சூன்யத்தை நோக்கி போகக்கூடாது. மனம் வெறுமை அப்படின்னு இருக்குது, மனம் முழுமைன்னு இருக்குது. மனம் அடைஞ்ச ஒரு தன் ஆசைப்பட்டதை அடைஞ்சு தீர்ந்தால் தான் முழுமையை நோக்கி நகரும். அப்போ முழுமை நோக்கி நகரணும், அது ரொம்ப அத்தியாவசியம். அப்போ ஆசை வருதுன்னா அது தேவையா இல்லையான்னு அறிவுபூர்வமாக யோசிக்கணும். யோசிக்கணும் யோசனையே ரைட்டு தப்புன்னு இல்லை. ஏன்னா லாஜிக்கல் திங்கிங், எமோஷ்னல் திங்கிங் ரெண்டுமே இருக்குது. அப்போது இந்த எமோஷன்ஸ், இந்த மனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா materialistic thinking, emotional thinking and spiritual திங்கிங்னு மூணு விதமான ஆசைகள் இருக்குது.